இந்த இன்ட்ரோடக்ஷனை ஃபுல்லாக பாருங்கள். ஒருவேளை இந்த இன்ட்ரோடக்ஷன் ஒரு 30,000 ரூபாய் உங்களுக்கு சேவ் பண்ணக்கூடும். Davinci Resolve 20 release ஆகிருக்குது, பீட்டா வெர்ஷன். ஸோ இந்த Davinci Resolve 20ல் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ ஃபீச்சர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் Davinci Resolve 20ல் ஃப்ரீ வெர்ஷன் இருக்குல்ல, அதில் என்னென்ன நியூ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நான் ஃப்ரீ வெர்ஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் Davinci Resolve paid version வாங்கலாம் அப்படிங்கிறத நோக்கி நான் நகர்ந்துட்டுருக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, Davinci Resolveல தமிழுக்கான சப்போர்ட்டை வந்து இந்த 20ல் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. Davinci Resolve paid வெர்ஷனுக்குள்ளே ஆர்டிஃபிஷியல் intelligence மூலமாக பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் உள்ளே கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜை பேஸ் பண்ணி இருக்கும். ஆனால் இப்போது Davinci Resolve Tamil லாங்குவேஜுக்கான சப்போர்ட் வந்து உள்ளே கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடிப்படையில் இருக்கக்கூடிய நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம தமிழ் லாங்குவேஜை ஈஸியாக அதை ரெகக்னைஸ் பண்ணோம் அப்படிங்கிறனால வீடியோ எடிட்டிங்கில் நிறைய யூஸ் பண்ணலாம். அதனால் அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஒருவேளை நீங்களும் எதிர்காலத்தில் இந்த Davinci Resolve paid version வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. Davinci Resolve சாஃப்ட்வேரை மட்டும் நீங்கள் வாங்க போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி அந்த சாஃப்ட்வேரை ஒன் டைம் பர்ச்சேஸ் தான், லைஃப் டைம் லைசன்ஸ் கொடுத்துருவாங்க, நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நான் முன்னாடி என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன், இந்த Davinci Resolve வெளியிடுற அந்த கம்பெனி Black Magic அப்படிங்கிற கம்பெனி பேசிக்கலி அவங்க சாஃப்ட்வேர் கம்பெனி கிடையாது, அவங்க ஹார்ட்வேர் கம்பெனி. அதாவது வீடியோ ப்ரொடக்ஷன் சார்ந்த எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் அவங்களோட கம்பெனியில் தயாரிப்பாங்க. கேமராவில் ஆரம்பித்து சின்ன சின்ன எடிட்டிங் பேனல்லேருந்து மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த கம்பெனி தயாரிக்கிறாங்க. நீங்கள் அவங்களுடைய ஹார்ட்வேர் ஏதாவது வாங்குனீங்க அப்படின்னா இந்த Davinci Resolve paid வெர்ஷனை அவங்க ஃப்ரீயாகவே அது கூட கொடுப்பாங்க. நமக்கு மினிமம் 35,000லேருந்து அவங்களுடைய ஹார்ட்வேர் இருக்குது. ஸோ 30,000 ரூபாய்க்கு நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் மட்டும் காசு கொடுத்து வாங்குறத விட இன்னும் ஒரு 5,000 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய ஹார்ட்வேர் நீங்கள் வாங்கலாம். அது கூட உங்களுக்கு இந்த முழு சாஃப்ட்வேர் பெய்டு வெர்ஷன் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் எப்போவாவது நீங்கள் வந்து இந்த Davinci Resolve காசு கொடுத்து வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய Black Magic அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போய் எந்தெந்த ஹார்ட்வேர் கூட இதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து உங்களோட ப்ரைஸ் பாயிண்ட் உட்படக்கூடிய ஒரு ஹார்ட்வேரை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எடிட்டிங்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேரும் கிடைக்கும். iTamil Tech சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Davinci Resolve ஃப்ரீக்குள்ளே என்னென்ன நமக்கு வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி Davinci Resolve 20 இன்னும் வந்து பீட்டா வெர்ஷனில் தான் இருக்குது. ஸோ இன்னும் பப்ளிக்காக வந்து அவங்க ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணலை. உங்களால் டவுன்லோட் பண்ண முடியும், ஆனால் அது இன்னும் பீட்டாவில் தான் இருக்குது. அது பீட்டாவில் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இன்னும் ஒரு சில பக்ஸ் உள்ளே இருக்கக்கூடும். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது பெர்ஃபெக்டாக யூஸ் ஆகும்னு சொல்லி சொல்ல முடியாது. சில நேரங்களில் சில இஷ்யூஸ் வரலாம். நான் Davinci Resolve 20 install பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்தப்போ வழக்கத்துக்கு மாறாக அதிகமாகவே கிராஷ் ஆனதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அடிக்கடி வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸ் ஆனதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது மிடில் இருக்கிறீங்க அப்படின்னா தயவுசெய்து அதை இன்ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. அண்ட் ஏற்கனவே நிறைய ப்ராஜெக்ட் நீங்கள் உள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் davinci Resolve 20 install பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. அதில் மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. நீங்கள் davinci Resolve 20 install பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே இங்கே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் அதில் காட்டும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது அது உங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுக்கும். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ப்ராஜெக்டை davinci Resolve 20க்கு வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம அதை அப்டேட் பண்ணால் தான் அதை வந்து உள்ளே நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம அந்த மாதிரி வந்து அந்த davinci Resolve 19ல் நீங்கள் பண்ணதை வந்து 20க்கு நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ளே போய்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க, உங்களுக்கு வந்து ஏதோ பக்கியாக இருக்குது, ஒர்க் அவுட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 20 அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திரும்ப 19 நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி இந்த ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களால் இந்த ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ண முடியாது. ஆனால் எப்போவுமே டாவின்சி ரிசால்வில் இதுக்கு முன்னாடி உள்ள சாஃப்ட்வேரில் நீங்கள் என்ன க்ரியேட் பண்ணியிருக்கீங்களோ அதை அதுக்கப்புறமா வர சாஃப்ட்வேரில் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் லேட்டஸ்ட்டாக வந்த சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்டை அதுக்கு முன்னாடி இருக்கிற உள்ள வெர்ஷன் வந்து உங்களால் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு சில முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா 20 இன்ஸ்டால் பண்ணியெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. உங்களால் வந்து திரும்ப 19ல் போய் அந்த ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ திரும்ப தொடக்கத்துலேருந்து நீங்கள் அதை பண்ண வேண்டியதாயிரும். ஓகே, கொடுக்க வேண்டிய வார்னிங் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ உள்ளே போய் என்னென்ன ஃபீச்சர்ஸ் ஃப்ரீ வெர்ஷனில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். davinci Resolve 20 install பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும்போது ஒரு விஷயம் கவனிப்பீங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே அதனுடைய நேம் கேட்குது, அதுக்கப்புறமா மீடியா லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்குது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகாது, நம்ம உள்ளே போய் தான் வந்து நேம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த அன்டைட்டில் ப்ராஜெக்டில் க்ரியேட் பண்ணாலும் சரி தான், இல்லை இந்த நியூ ப்ராஜெக்டில் க்ரியேட் பண்ணாலும் சரி தான், நீங்கள் உள்ளே போகும்போதே அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு நேம் கொடுத்துட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. இந்த லொக்கேஷன், மீடியா லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, அந்த மீடியா லொக்கேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த davinci Resolve 20ல் வந்து ஒரு சில நியூ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து அவங்க அந்த மீடியா வந்து கிரியேட் ஆகும். அந்த மீடியா கிரியேட் ஆகும்போது அந்த மீடியா பார்த்தீங்க அப்படின்னா சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக, உதாரணத்துக்கு வந்து நீங்கள் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாகலாம் வந்து ஒரு சில விஷயங்கள் பெய்டு வெர்ஷனில் பண்ண முடியும். ஸோ அது கிரியேட் ஆகும்போது அது வந்து உள்ளே சேவ் ஆகிறதுக்கான ஒரு சில லொக்கேஷன் தான் அது. ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமான லொக்கேஷன் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் வந்து வீடியோஸ் என்னுடைய நான் எடிட் பண்ணுறதுக்கான எல்லாமே வந்து வீடியோவில் வச்சுருப்பேன். அதனால் வந்து நான் அந்த வீடியோ அப்படிங்கிற லொக்கேஷன் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் வந்து உங்களுக்கு விருப்பமான லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து ஜஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி நேம் கொடுத்துட்டு க்ரியேட் பண்ணுறேன். davinci Resolve 20ல் ஃப்ரீ வெர்ஷனில் அவங்க கொடுத்துருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சர், ஆக்சுவலாக இது வந்து புதுசாக கொடுக்கல, அவங்க வந்து ஏற்கனவே இருந்ததை அது ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா அந்த கீ ஃப்ரேம்ஸ். இந்த கீ ஃப்ரேம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே கட் பேஜ்லேயும் இருக்குது, எடிட் பேஜ்லேயும் இருக்குது. இந்த ரெண்டுலேயுமே அந்த கீ ஃப்ரேம் அப்படிங்கிறத மேலே அந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த கீ ஃப்ரேம் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இமீடியட்டாக அந்த கீ ஃப்ரேம் வந்து ஃபுல் பேனல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. உங்களுக்கு வந்து எடிட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கீ ஃப்ரேமிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கீ ஃப்ரேமிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய அந்த ஃபஸ்ட் எடிட்டிங் வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கிறேன். பேசிக்கலி அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத போட்டிருக்கிறேன். நம்ம முன்னாடியும் கீ ஃப்ரேமிங் பண்ணலாம். கீ ஃப்ரேமிங் பண்ண முடியாமலாம் இல்லை. ஆக்சுவலாக வந்து நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா எடிட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா எங்கெல்லாம் வந்து இந்த டைமண்ட் மாதிரி அந்த புள்ளி இருக்குதோ அது எல்லாமே வந்து நம்ம கீ ஃப்ரேமிங் பண்ண முடிஞ்சது தான். ஓகேவா? இந்த மாதிரி தான் கீ ஃப்ரேமிங் முன்னாடி இருந்தது. அது தனி பேனல் இல்லை. ஆனால் இப்போ வந்து இந்த கட் பேஜில் எடிட் பேஜில் ரெண்டிலுமே இந்த கீ ஃப்ரேமிங் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் இதில் வந்து கீ ஃப்ரேம் க்ரியேட் பண்ணுறேன். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சிம்பிளாக அங்கங்கே ஒரு சில கீ ஃப்ரேமிங் வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். இப்போது நான் வந்து இந்த கீ ஃப்ரேமிங் அப்படிங்கிறத தொட்டேன் அப்படின்னா எங்கெங்கே என்னென்ன கீ ஃப்ரேமிங் நான் இதில் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது இங்கே இமீடியட்டாக வந்து தெரியுது. ஸோ நான் இங்கேயும் கீ ஃப்ரேமிங் வந்து பண்ணலாம். பட் இப்போ வந்து என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த கீ ஃப்ரேமிங் இது எல்லாத்தையுமே வந்து நான் ஃபைன் டியூன் பண்ண முடியும். இந்த கர்வ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களால் பார்க்க முடியுது. So even a small change வந்து உங்களால் வந்து இந்த கீ ஃப்ரேமிங்கில் இப்போ பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கீ ஃப்ரேமிங் பார்த்திங்க அப்படின்னா அங்கே மட்டும் இல்லாமல் இந்த எடிட் பண்ணக்கூடிய இதில் வந்து டைம்லைனில் நம்ம பார்க்கும்போது அந்த டைம்லைனுக்கு கீழேயும் நம்மளால் கீ ஃப்ரேமிங்கை கொண்டு வர முடியும். இப்போ இதில் பாருங்கள், டைம் பிளேனுக்கு மேலே அந்த கீ ஃப்ரேமிங்குள்ள ஐக்கான் இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணுறேன். அந்த டைம் ஃப்ரேமுக்கு கீழே என்னென்ன நான் கீ ஃப்ரேமிங் போட்டிருக்கனோ அது எல்லாமே இதில் இருக்குது. நமக்கு லெஃப்ட் சைடில் மேலே இருக்கக்கூடிய பேனலில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஃபுல் கண்ட்ரோல் வந்து கீழே இல்லை. ஆனாலும் உங்களால் வந்து இப்போ அந்த கீழேயுமே கூட அந்த கீ ஃப்ரேமிங் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ண முடியும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சராக வந்து இந்த கீ ஃப்ரேமிங் வந்து முன்னாடி இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னு என்னுடைய சேனலை நான் போட போகிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னா vertical video editing. So vertical video எடிட்டிங்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ரீல்ஸ் போடுறோம் இல்லையா, ரீல்ஸ் போடுறோம், யூடியூப்பில் ஷார்ட்ஸ் போடுறோம், இதெல்லாமே வெர்டிக்கலில் இருக்கும். அந்த வீடியோ வந்து முன்னாடியே இதில் இருந்துச்சு. எடிட் பண்ணுறதுக்கு வந்து முன்னாடியே உள்ளே போய் நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்ட் செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் இங்கே போய் யூஸ் வெர்டிக்கல் ரெசல்யூஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து அது வெர்டிக்கல் மாறிடும். ஆனால் இப்போ அதை கம்ப்ளீட்டாக அதுக்கு ஒரு நியூ லுக் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நான் வந்து யூஸ் வெர்டிக்கல் ரெசல்யூஷன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு சேவ் கொடுக்குறேன். உங்களுக்கு இமீடியட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெர்டிக்கல் இது வந்து லெஃப்ட் சைடுக்கு மாறி, முன்னாடி வந்து நடுவில் இருக்கும், இப்போ வந்து அது ரைட் சைடுக்கு மாறி வந்துருச்சு. இப்போ நான் வந்து இந்த இன்ஸ்பெக்டர் இருக்கிறனால இங்கே தள்ளி இருக்குது. நான் இன்ஸ்பெக்டர் எடுத்துட்டேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து ரைட் சைடில் வருது. இன்னும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருக்குது. இதில் நீங்கள் வெர்டிக்கல் ரெசல்யூஷனுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதில் ஒரு சின்னதாக ஒரு சிம்பிள் ஒன்று பார்க்கலாம். அதாவது ரைட் சைடில் டைம்லைனுக்கு மேலே அந்த வீடியோ தெரியுதுல, அதுக்கு கீழே ஒரு சின்ன சிம்பிள் ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ரைட் சைடில் உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக பார்த்து அந்த வெர்டிக்கலை வந்து எடிட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பெரும்பாலும் பல நபர்கள் இந்த யூடியூபோடைய ஷார்ட்ஸுக்கு, ரீல்ஸுக்காக இந்த வந்து இந்த பர்டிகுலர் இது வந்து எடிட் பண்ணுறதுனால இந்த மாதிரி வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபீச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக லெஃப்ட் சைடு ரைட் சைடில் வந்து இந்த மாதிரி நீளமாக இருக்கிறது உங்களுக்கு எடிட் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாமே இதில் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு எடிட் பண்ணும்போதும் அந்த அப்பீல் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர் அது வந்து முன்னாடி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு கட் பேஜில், எடிட் பேஜில் ரெண்டுமே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே நம்ம வந்து இந்த பின்னில் வந்து நம்மளுடைய மீடியாவை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணுறது இருக்குல்ல, அதில் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா சோர்ஸ் டேப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த சோர்ஸ் டேப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஒரு விஷயம் நடக்குது. நாம் என்னென்ன கிளிப்பு இதில் போட்டிருக்கிறோமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த வியூவிங் பார்க்கக்கூடியதில் சிங்கிள் விண்டோ சிங்கிள் வீடியோவாக வந்து இதில் காட்டிடும். அதாவது நம்ம எடிட் பண்ணும்போது ஒரு வீடியோவிலேருந்து எடுத்து உள்ளே ஒன்று ஒன்றா போடணும் இல்லை, ஒவ்வொரு வீடியோவாக தனித்தனியாக செலக்ட் பண்ணி உள்ளே போடுவோம். ஆனால் இந்த சோர்ஸ் கிளிப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே நீங்கள் என்னென்ன வீடியோ போட்டிருக்கீங்களோ அது எல்லாத்தையும் வரிசையாக வந்து உங்களுக்கு இதில் வந்து அடிக்கிறோம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்டிருக்கிற வீடியோஸ் எல்லாமே வந்து இதில் வரிசையாக இதிலே அடிக்கிருச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஒரு தனித்தனி வீடியோவாக எடுத்து நாம் உள்ள எடிட்டிங் உள்ளே கொண்டு வர டைம்லைனுக்கு கொண்டு வரதை விட நாம் வந்து இந்த ஆப்ஷனில் நம்ம எல்லா வீடியோவும் இதில் வரிசையாக இருக்குது அப்படிங்கிறனால எடிட் பண்ணும்போது நம்ம ஒன்று ஒன்றா இதுலேருந்து எடுத்து கொண்டு வந்துடலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பேஜில் மட்டும் இல்லை, எடிட் பேஜ்லேயுமே கூட இதே ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சோர்ஸ் டேப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு கிளிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு பதிலாக மொத்தமாக ஒரே வீடியோவாக இதில் இருக்கும். இதிலிருந்து என்னென்ன உங்களுக்கு தேவையோ அதை எடுத்து எடுத்து நீங்கள் டைம்லைனுக்குள்ளே போட்டு ஈஸியாக எடிட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய அந்த எடிட்டிங் ப்ராசஸில் ஒரு கணிசமான நல்ல ஒரு டைமை வந்து இந்த பர்டிகுலர் ஃபீச்சர் வந்து உங்களுக்கு சேவ் பண்ணும். அடுத்ததாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ஃபீச்சர் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது முன்னாடியே இது இருந்தது தான். அதாவது நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா வாய்ஸ் ஓவர் வந்து இதிலே வந்து இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ முன்னாடி வந்து நீங்கள் டாவின்சி ரிசால்வில் வாய்ஸ் ஓவர் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னா இங்கே ஃபேர்லைட் பேஜுக்கு வரணும். ஃபேர்லைட் பேஜுக்கு வந்துட்டு இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய முடியும்னா உங்களுடைய வாய்ஸ் ஓவரை ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபீச்சராக வந்து இதில் கொடுத்துருந்தாங்க. பண்ண முடியும், முன்னாடியே பண்ண முடியாதுன்னு இல்லை. பட் ஆனால் நீங்கள் இங்கே வந்து தான் பண்ண முடியும். ஆனால் இப்போ இந்த வாய்ஸ் ஓவர் ஃபீச்சரை வந்து ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. எடிட்டிங் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி கீ ஃப்ரேமிங் சொன்னால அது பக்கத்துலேயே வந்து ஒரு மைக் சிம்பிள் உங்களால் பார்க்க முடியும். இந்த மைக் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இமீடியட்டாக நீங்கள் வாய்ஸ் ஓவர் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான இந்த விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன ஃபைல் நேம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அடுத்ததாக வந்து உங்களுடைய இன்புட் என்ன, எந்த இன்புட், எந்த மைக் மூலமாக பேசிகிட்டு இருக்கீங்க அது உள்ளே இருக்கும். ஸோ அந்த இன்புட்டை வந்து நீங்கள் உள்ளே எடுத்துக்கலாம். அப்புறமா ரெக்கார்டு ட்ராக் அப்படிங்கிறது ஆட்டோவில் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உள்ளே வந்துடும். ஓகே, நான் இப்போ கிளிக் பண்ணி நான் இதை ரெக்கார்ட் பண்ணுறேன். என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். டாவின்சி ரிசால்வில் நான் இப்போது ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த ஆடியோ கீழே ரெக்கார்ட் ஆகிறது ரெட் கலரில் எனக்கு இப்போ தெரியுது. இப்போ பாருங்கள், நான் ரெக்கார்ட் பண்ணது இந்த இடத்துல கீழே வந்துருச்சு. நம்ம ப்ளே பண்ணலாம் அதை. டாவின்சி ரிசால்வில் நான் இப்போது ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த ஆடியோ கீழே ரெக்கார்ட் ஆகிறது ரெட் கலரில் எனக்கு இப்போ தெரியுது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாகவே வந்து இப்போ வாய்ஸ் ஓவர் நம்ம இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் இதில் ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் உங்களுக்கு வந்து நான் ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு உஷ்ஷுன்னு ஒரு சவுண்டு வந்திருக்கும்ல, அந்த சவுண்டுக்கு காரணம் என்னென்னா, நான் ரெக்கார்ட் பண்ணும்போதே இந்த ட்ராக்கில் உள்ள ஆடியோவும் ப்ளே ஆகுது. அதில் நான் எதுவும் பேசலை, பட் ஸ்டில் அந்த நாய்ஸ் இருக்குல்ல, அது ஒருவேளை நான் இந்த இடத்துல வச்சு ரெக்கார்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு நான் பேசுகிற ஆடியோவும் சேர்ந்து தான் எனக்கு கேட்கும். ஸோ ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா? 3 புள்ளி இருக்குல்ல, அதில் கிளிக் பண்ணி mute timeline audio while recording அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் இதை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், டைம்லைனில் ஆடியோ இருக்க தான் செய்யுது, ஆனாலும் அந்த ஆடியோ வந்து என்ன செய்யலை, இதில் வந்து கேட்கல, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது. ஆனால் இப்போ நான் ப்ளே பண்ணும்போது ஆக்சுவலாக ரெண்டு ஆடியோவும் சேர்ந்து தான் ப்ளே ஆகும். தகவல்கள் ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது.
நான் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஸோ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு விஷயம் பண்ண முடியும். எனேபிள் 3 செகண்ட்ஸ் கவுண்ட் டவுன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த எனேபிள் 3 செகண்ட்ஸ் கவுண்ட் டவுன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பட்டன் அழுத்தும் போது ஒரு 3 செகண்டுக்கு உங்களுக்கு வந்து கவுண்ட் டவுன் கொடுக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை ஆரம்பிக்கலாம். ஆனால் இதோட விஷயம் முடியலை. நம்ம ஆக்சுவலாக இவ்வளவு நம்ம எடிட் பேஜில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இதே ஃபீச்சரை கட் பேஜ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. கட் பேஜில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த வியூவருக்கு கீழே வந்து உங்களுக்கு அந்த சிம்பிள் இருக்கும். பட் கட் பேஜில் உங்களுக்கு அதை விட இன்னும் அதிகமான ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இதில் போய்ட்டு அந்த செட்டிங்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி மேலே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். No count down, 3 seconds count down, 5 seconds count down வரைக்கும் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ இன்புட் வந்து நம்ம மைக் செலக்ட் பண்ணுறது, வாய்ஸ் ஓவர் ட்ராக் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். மானிட்டரிங் வந்து அதாவது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் பேசுகிறத வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணணும். அதாவது ஒரு ஹெட்ஃபோன் போட்டு அதை வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணணும் அப்படின்னா அதையும் நீங்கள் இது மூலமாக வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ஸ்கிரிப்ட் மெனு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் ஒரு ப்ராம்ப்டர் இதிலேயே இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு சாதாரண டெக்ஸ்ட் ஃபைலில் ஏதாவது ஒன்று நம்ம போட்டு வச்சுக்கணும். சாதாரண டெக்ஸ்ட் ஃபைல், ஓகேவா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சாதாரண டெக்ஸ்ட் ஃபைல் ஒன்று இருக்குது, TXT file, ஓகேவா?
நோட்பேடில் நீங்கள் என்ன பேசணுமோ அதை போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. இதை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஒரு ப்ராம்ப்டர் வந்து ஓப்பன் ஆகுது. உங்களுக்கு ரெக்கார்ட் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணும்போது நீங்கள் அதை சரியான விதத்தில் வந்து அலைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பேசணும் அப்படிங்கிறது இதில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து அப்படியே வந்து ரீட் பண்ணிகிட்டே இருக்கலாம், ஒரு ப்ராம்ப்டர் மாதிரி. உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீச்சர் வந்து நம்ம இதில் பார்க்க முடியும். ஸோ நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கிற ஆடியோஸ் எல்லாமே இதில் துண்டு துண்டாக கிடக்குது. தென் அதுக்கப்புறமா கூட அதை எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், நாம் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ ரெக்கார்டிங் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஈஸியாக பண்ணுற மாதிரி முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் விஷயம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னு என்னுடைய சேனலை நான் போட போகிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்தது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் வந்து முன்னாடி இருந்தது தான் அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த எஃபெக்ட்ஸுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அதில் டைட்டில்ஸில் வந்து நீங்கள் இந்த டெக்ஸ்ட்டு ப்ளஸ்லாம் வந்து நீங்கள் போட்டிருப்பீங்க. இதில் போட்டுட்டு இந்த டெக்ஸ்ட் ப்ளஸ்லாம் நம்ம போடும்போது இதில் போட்டுட்டு வந்து நாம் ஒரு நீளமான டெக்ஸ்ட் வந்து நம்ம இதில் போட்டோம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். இதில் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள், நீளம் அந்த மாதிரி வரிசையாக போயிடும். இதில் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து எப்படியும் எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம கரெக்டாக அந்த இதை கண்டுபிடிச்சி கரெக்டான இடத்துல வச்சு நம்ம அந்த மாதிரி என்டர் அடித்து இப்படி தான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து அதை பாக்ஸுக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம என்டர் அடித்து என்டர் அடித்து தான் நம்ம வந்து ஒரு அலைன்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சொல்யூஷன் ஒன்று இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் இந்த லே அவுட் அப்படிங்கிறதுல போய் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, அதுக்கு பதிலாக அதை டெக்ஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு wrap to text box அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். இமீடியட்டாக பாருங்கள், இங்கே வந்து நம்ம வந்து அதை அலைன் பண்ணலை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக அலைன் ஆயிடுச்சு. இப்போது நீங்கள் திரும்ப வந்து நம்ம அந்த வியூவர் பார்த்துட்ருக்கோம்ல, அதுக்கு கீழே லெஃப்ட் சைடில் நீங்கள் ஒரு சில சின்ன சின்ன கண்ட்ரோல் இருக்கும்ல, அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதில் அந்த ஃபியூஷன் ஓவர்லே அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக ஒரு க்ரீன் கலரில் ஒரு சில கண்ட்ரோல்ஸ் வந்து அதில் வருது. இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த கண்ட்ரோலை வச்சு நம்மளால் நிறைய விஷயங்கள் வந்து அதை செய்ய முடியும். சின்னதாக்க முடியும், இந்த மாதிரி பெருசாக்க முடியும். அதில் ரவுண்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நாம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து மூவ் பண்ண முடியும். அப்புறமா வந்து அதை வந்து ரவுண்ட், அந்த ரவுண்டை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை என்ன செய்ய முடியும் அப்படின்னா ரொட்டேட் பண்ண முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பாக்ஸுக்கு உள்ளே வந்து வர்றதுக்கான இது வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. முன்னாடி இது கிடையாது. ஆனால் முன்னாடி கிடையாது, நீளமாக எங்கேயோ இழுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒரு கண்ட்ரோலும் வந்து நம்ம பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக டெக்ஸ்ட் பாக்ஸில் நாம் ஒரு சில விஷயங்கள் போடுறதுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்ததும் வந்து டெக்ஸ்ட்டு சார்ந்தது தான். ஆனால் வந்து நமக்கு இந்த டைட்டில்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, அதில் புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. மற்றது எல்லாமே முன்னாடியே இருந்தது. இப்போ புதுசாக மல்டி டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. இந்த மல்டி டெக்ஸ்ட் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், போட்ட உடனே உங்களுக்கு வந்து இதில் டெக்ஸ்ட் 1 அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து நான் ஆட் டெக்ஸ்ட் அப்படிங்கிறத நான் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக டெக்ஸ்ட் 2 வந்துடும். ஸோ நான் டெக்ஸ்ட் 1ல் போயிட்டு நான் எனக்கு தேவையாக என்னென்ன வேணுமோ அதை வந்து நான் டைப் பண்ணிக்கலாம். டெக்ஸ்ட் 2ல் போயிட்டு எனக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து நான் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டைப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னா டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணிகிட்டே இருக்க முடியும். அது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் டெக்ஸ்ட் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். பட் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் திரும்ப ஆட் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு என்னன்னு சொல்லி தெரியும். இந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம முன்னாடி வந்து வேறு வேறு டைப்பில் வந்து டெக்ஸ்ட் போடணும் அப்படின்னா இதில் வந்து 3 டெக்ஸ்ட் பாக்ஸ் போடணும். இப்போ டெக்ஸ்ட் 1 வந்து நான் இது போட்டிருக்கிறேன்னா, அடுத்தலாம் ஆட் டெக்ஸ்ட்டில் வந்து நான் வந்து டெக்ஸ்ட் பாக்ஸ் லே அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டெக்ஸ்ட் நான் போடுறேன். போட்டுட்டு இந்த டெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதனுடைய ஃபாண்ட்டை வந்து நான் என்ன செஞ்சுக்கிறேன், மாற்றிக்கிறேன். மூணாவது ஒரு டெக்ஸ்ட் போடுறேன். நான் ஆட் டெக்ஸ்ட் கொடுத்துட்டு இந்த டெக்ஸ்ட் 3க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வேறு ஸ்டைல் கொடுத்துக்கிறேன், ஓகேவா, பெருசாக்கிக்கிறேன். ஈவன் டெக்ஸ்ட்டு அடுத்தல பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட்டு ஆட் டெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நான் வந்து என்ன செஞ்சுக்கிறேன், ரவுண்டு டெக்ஸ்ட். இதில் பாருங்கள், டெக்ஸ்ட் 4 அப்படிங்கிறது ரவுண்டு டெக்ஸ்ட். இதில் என்னென்னா முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் 1, டெக்ஸ்ட் 2, டெக்ஸ்ட் 3, டெக்ஸ்ட் 4 அப்படின்னு சொல்லி இருக்கிறனால இது வரிசையாக 4 நான் மேலே அடுக்கணும். இந்த வரிசையாக 4 நான் மேலே அடுக்கி தான் நான் வந்து இந்த செட்டப்பை கொண்டு வர முடியும். ஏன்னா ஒன்று ஒன்றும் தனித்தனி டெக்ஸ்ட் பாக்ஸ் போட்டு தான் கொண்டு வர முடியும். ஆனால் இப்போது எல்லாமே வந்து இந்த மல்டி டெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்கறனால ரொம்ப சூப்பரான ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களால் இதில் வந்து ஒரே பாக்ஸுக்குள்ளேயே உங்களால் வந்து ஒரு அழகாக மேலே வந்து ஒரு போல்டு லெட்டரில் போட்டுட்டு அதுக்கு நடுவில் ஒரு சின்ன லெட்டர் போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து இன்னும் கொஞ்சம் வேறு கலர், இந்த மாதிரி நீங்கள் காம்பினேஷனில் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து இந்த டெக்ஸ்ட் போட்டுக்கலாம். இது வந்து உண்மையிலேயே வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய டைம் சேவர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். அடுத்ததாக நமக்கு வந்து இந்த ஃப்ரீ வேர்ஷனில் ஒரு அழகான இன்னொரு விஷயம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, புதுசாக கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்டைட்டில்ஸ். இந்த சப்டைட்டில்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது இதில் ஒரு விஷயம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது நமக்கு பெய்டு வேர்ஷன் இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இதில் உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய மீடியாவெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஏஐ டூல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து நமக்கு ஃப்ரீ வெர்ஷன் அப்படிங்கிறதுனால டிசேபிள் ஆகிருக்குது. பட் அதுவே நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஏஐ டூல்ஸில் வந்து இது எனேபிளாக இருக்கும். இதில் ஒரு சில டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நமக்கு வந்து இன்டெலி ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது ஆட்டோமேட்டிக்காக அது இங்கிலீஷில் பேசுகிறத வந்து அது என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஸ்கிரிப்டாக அந்த சப்டைட்டில்ஸாக அதுவே போட்டு கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே பேசியிருக்கிற அந்த ஸ்கிரிப்டை உள்ளே கொடுத்து நீங்கள் அந்த வேர்ட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக வீடியோ அந்த வேர்ட்ஸ் இருக்கக்கூடிய அந்த வீடியோ பேசியிருப்பீங்களா அது ரிமூவ் ஆயிரும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுனதை வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்டைட்டில்ஸ் அதாவது போட்டுரும். அது மட்டும் இல்லாமல் அனிமேட்டட் அந்த சப்டைட்டில் வந்து அழகாக அனிமேட் பண்ணியும் வந்து போடலாம். அதெல்லாம் பெய்டு வெர்ஷனில் இருக்குது. பட் ஆனால் ஃப்ரீ வெர்ஷனில் நமக்கு அழகான ஒரு விஷயம் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சப்டைட்டில்ஸ் நீங்கள் வீடியோ வந்து போடும்போது நம்ம ஒரு சில பேர் வந்து நம்ம சப்டைட்டில்ஸ் நம்ம ஒரு சில வீடியோக்களுக்கு நம்ம போடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சப்டைட்டில்ஸ் அப்படிங்கிறதுக்கு கீழே இப்போ வந்து நமக்கு ஒரு சில ஸ்டைல்ஸ் வந்து அவங்க ஏற்கனவே உள்ளவே வந்து ப்ரீ பில்டாக கொடுத்துருக்காங்க. இது நிறைய விஷயங்களில் யூஸ் ஆகும். இதில் பாருங்கள், இந்த சப்டைட்டில்ஸ் அப்படிங்கிறதுல அதுக்கு கீழேருந்து எடுத்து நான் இதில் கொண்டு வரேன். இதை கொண்டு வந்து நான் அந்த ட்ராக்கில் வச்சுட்டு அந்த அந்த சப்டைட்டில்ஸ்களை வந்து நான் கிளிக் பண்ணிவிட்டு நான் உள்ளே போய் அந்த வேர்டை வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். என்ன ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். எனக்கு அந்த சப்டைட்டிலில் என்ன ஸ்டைல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்களோ அந்த ஸ்டைல் வந்து அப்படியே இதில் அப்ளை ஆகுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான் வந்து இந்த சப்டைட்டில் வந்து இதில் நிறைய ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தல வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலரில் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வேணால் எடுத்து போடுறேனே. அதை போட்டுட்டு அதில் வந்து நான் வந்து இந்த பாருங்கள் டெக்ஸ்ட் போடுறேன். இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து கீழே சப்டைட்டில்ஸ் வருதுன்னு சொல்லி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நிறைய கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு 10-15 கிட்ட 10-15 கொடுத்துருக்குறாங்க உள்ள. ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த சப்டைட்டில்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமாக நம்முடைய வீடியோ வந்து பார்க்குறதுக்கு இது போடும்போது நமக்கு இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அனதர் ஸ்மால் சேஞ்ச், ஆக்சுவலாக வந்து நீங்கள் முன்னாடி ஃப்ரீ வெர்ஷன் யூஸ் பண்ணும்போது மேலே குயிக் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் பார்த்துருப்பீங்க. அதாவது நீங்கள் வீடியோ எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து இங்கே கடைசியாக கீழே இருக்கிற அந்த எக்ஸ்போர்ட்டுக்கு நம்ம வருவோம் இல்லையா? இங்கே வந்து நாம் இதெல்லாம் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். இதுதான் வந்து நார்மலாக வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது. பட் முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குயிக் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் முன்னாடியே இருந்தது. இந்த குயிக் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து உள்ள டிஃபால்ட்டாக ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து இதிலேயே செலக்ட் பண்ணி அப்படியே எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து முன்னாடி இருந்தது. பட் இதில் வந்து என்ன புதுசாக சேர்த்துருக்குறாங்க அப்படின்னா உங்களுக்காகவே அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்போர்ட்டை நீங்கள் கிரியேட் பண்ணி அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடி அப்படி பண்ண முடியாது. இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நானே வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கிறது, அது உள்ளே உள்ளதில்லை. இந்த கஸ்டம் எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, அது கூட எடுத்துக்கோமே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு விருப்பமானதை போட்டுட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த நேமில் வந்து அது சேவ் ஆகிக்கும்.
அப்புறம் நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் செட்டிங்கில் வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த 3 டாட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி அந்த நேம் அதை இது பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பாக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் போய் நீங்கள் ஆட் டு குயிக் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் திரும்ப டைம்லைனில் வந்தீங்க அப்படின்னா இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். குயிக் எக்ஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருந்த எக்ஸ்போர்ட் செட்டிங்ஸ் வந்து இங்கே வந்துருச்சு. ஸோ நீங்கள் இனிமேல் எக்ஸ்போர்ட் எடிட்டிங் இதிலெல்லாம் முடிச்சுட்டு ஒருவேளை குயிக்காக ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் வந்து இங்கே கடைசி பேஜுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டியதில்லை. இந்த குயிக் எக்ஸ்போர்ட்லேயே போய் உங்களுடைய செட்டிங்கை இங்கே ஆட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதிலேருந்தே நீங்கள் டக்குன்னு அப்படியே எக்ஸ்போர்ட் கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் வீடியோ இந்த மாதிரி எடிட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.